அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனமலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன் அபி அய்யூப ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم أربع من سنن المرسلين الحياء وتعتر وسواك ونكاح. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹசரத்து அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்தார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி என்ற கிதாபில பதிவாயிருக்கின்றது. அர்பஉன் மின் சுனனில் முர்சலீன, நான்கு செயல்பாடுகள் நபிமார்களின் வழிமுறையை சார்ந்ததாகும் என்பதாக அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவரை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். அது என்னென்ன செயலு? நாலு செயலு நபிமார்களுடைய வழிமுறையை சார்ந்ததாகும் என்பதாக சொல்றாங்க. அது என்னென்ன செயல் என்று சொல்லப்போனால், அல் ஹயா உ வெட்கம் கொள்வது. வெட்கம் என்பது நபிமாருடைய வழிமுறையை சார்ந்ததாகும். அதே சமயத்தில் இரண்டாவதாக அத்தரு, நறுமணம் பூசுவது. நறுமணம் பூசிக்கொள்வது என்பது நபிமாருடைய வழிமுறையை சார்ந்ததாகும். மூன்றாவதாக வசிவாக்கு, மிஸ்வாக் செய்வது. நாம் வருகின்ற ஹதீஸ்களில் மிஸ்வாக்கை பற்றி பார்க்கின்றோம். இந்த மிஸ்வாக் என்பதும் மிஸ்வாக் செய்வது என்பதும் நபிமாருடைய வழிமுறையை சார்ந்ததாக இருக்கின்றது. அதே சமயத்தில் நான்கதா நான்காவது நிக்காஹு, நிக்கா செய்வது. இந்த நான்கும் நபிமாருடைய வழிமுறையை சார்ந்ததாகும் என்பதாக அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவரை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நான்கும் அதிக அதிகம் பேணி செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.